Srila Sri Kailai K Gowinthin இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம் சூடி குடித்த சுழகுடி கோதை நச்ச ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெயஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கு இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மனவளக்கலை நிபுணர். சார் என்ன சார், எங்கே சார் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் தான். இன்றைக்கி வந்து அமாவாசை, ரொம்ப அற்புதமான நாள். அதாவது அமாவாசைக்கு வந்து நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக நம்ம திருச்செந்தூர் சூப்பர் ஐயர் வந்து ரெண்டு அன்னதானத்துக்கும் 500 500, 501 ரூபா 500 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அனுப்பிச்சிருக்காங்க, என்னால் சொல்ல முடியல. ஏன்னா கோச்சுக்காதீங்க, நான் நாளைக்கா நாளான்னைக்கு சொல்கிறேன் 100%. ஏன்னா நான் கூலிங் கிளாஸ் போட்டேன், அப்படி கண்ணாடி இந்த செவுத்துக்கு சூப்பராக இருக்குன்னு தான் இந்த கூலிங் கிளாஸ் போட்டேன். அதனால தான் என்னால் படிக்க முடியல. நிச்சயமாக பார்ப்போம், ஏதாவது ஒன்றா சொல்லிடுறேன் உங்களுக்கு. அமாவாசைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணவங்களுக்குலாம் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயம் வந்து நல்ல விஷயந்தான் அமாவாசைக்கு அன்னதானம். அமாவாசை அன்னதானம் வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். ஏன்னா நம்ம யாருக்காவது நல்ல விஷயம் பண்ணும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் நிச்சயமாக. அதாவது நம்ம துறையூர்லேருந்து என்னுடைய உயிர் நண்பர் கோபி வந்து திருவக்கரை வக்ரகாளியம்மனுக்கும் இதுக்கும் 500 ரூபா அனுப்பிச்சிருக்காரு, ரெண்டுக்கும் சேர்த்து. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பிகா மோகன் அவங்க வந்து சென்னையிலேருந்து ஒரு 201 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி 200 ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஐயர் வந்து 501 ரூபா 501 ரூபா ரெண்டு கோயிலுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வேலூர்லேருந்து என்னுடைய நண்பர் 1000 ரூபா அனுப்பிச்சாங்க. இதுக்கு 500 ரூபா அதுக்கு 500 ரூபா அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கேன்சர் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து ஒரு 201 ரூபா நம்ம அம்பிகா மோகன் அனுப்பிச்சிருக்காங்க. இதுதான் உண்மையான விஷயம். அன்னதானம் தான் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா அன்னதானம் தான் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணணும் நிச்சயமாக. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு, நல்ல விஷயம். கண்ணாடிலாம் போட்டுருக்கேண்ணா, சூப்பராக இருக்கேண்ணா. பின்னாடி பேக்ரவுண்டை பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. இப்போ குருவாயூர் ரூமில் இருக்கிறேன். நல்லா என் மாப்பிள்ளைக்கு அன்னப்பிரசாதம் ஊட்ட வந்தேன். உண்மையிலே சொல்கிறேன், நாங்கள் ஒன்றும் ஒரு பெரிய லெவலில் நான் ஒன்றும் இந்த திட்டம்லாம் தீட்டிட்டு வரல. ஆக்சுவலாக நேற்று நான் ஆக்சுவலாக வர்றது தான் இங்கே. என் மாப்பிள்ளைக்கு நேற்று கல்யாண நாள். நேற்று வந்து இங்கே அன்னதானம் விட்டலான்னு நினச்சோம். ஆனால் ஆக்சுவலாகவே ட்ரெயின் வந்து பாலக்காடோட சரி அப்படின்றனால இன்றைக்கின்னு மாற்றிக்கிட்டேன். சரின்னு இன்றைக்கி வந்து பார்த்தா ஆக்சுவலாக எங்களுக்கு திருவோணத்தன்னைக்கு அம்சமாக அமைஞ்சு போச்சு. நாங்கள் யாரும் நினச்சே பார்க்கல. என்னுடைய ஜிடிஆர்னு நண்பர் மதுரையில் இருக்காங்க, ஜுவல்லரி வச்சுட்டு. அவர் எனக்கு பேசினாப்புல, அண்ணா இன்றைக்கி திருவோணண்ணே, நீங்கள் சூப்பராக வரீங்களேண்ணே அப்படின்னு என்கிட்ட நைட்டு சொன்னாப்புல. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அப்புறம் ராமலட்சுமியும் கிளம்பி வர்றாங்க பெருந்துறையிலேருந்து, பெரிய லெவலில் காரில் கிளம்பி வர்றாங்க. என் மாப்பிள்ளைக்கு வந்து இன்றைக்கி அன்னதானம் ஊட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணால், இடைக்கிட துலாபாரதம் கொடுப்போம். கொடுத்ததுக்கப்புறம் வாழைப்பழம் தான் கொடுத்துட்டு அப்புறமேல அன்னப்பிரசாதம் பட்டு வட்டி கட்டி நல்லா ஜம்முன்னு துண்டு போட்டு உட்கார வச்சு கிருஷ்ணர் போல், எங்கள் மாப்பிள்ளை கிருஷ்ணர் தான் சூப்பராக சாப்பாடு ஊட்ட போகிறோம். அந்த கிருஷ்ணரை பார்க்கணுன்னா அந்த ட்ரெஸ் பண்ணிட்டு காட்டுறேன் கடைசியில். சார் ஸ்ரீராம சாஸ்திரம் என்ன சார் நீங்கள் சொல்ல போகிறீங்க, நல்ல பதிவு பண்ணுங்க சார்னா, 10ஆம் தேதி வந்து நிச்சயமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க ஜே டூரிசத்தில் மக்களை வந்து ஆன்மீக சுற்றுலா கொண்டு போகிறாங்க. அதாவது இப்போ தைப்பூசம் வந்து 11ஆம் தேதி அன்றைக்கி திருச்செந்தூர்லேயும், 12ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அதாவது பத்துக்காணி காளிமலையிலையும் ஒரு பெரிய லெவலில் தமிழ்நாடு முழுக்க ஜே டூரிசத்தில் மக்களை கூட்டுறாங்க ஆன்மீக சுற்றுலா. அதே மாதிரி திருச்சியிலேருந்து ஒரு வண்டி கிளம்புது. திருச்சியிலேருந்து வர்றவங்க நிச்சயமாக வாங்க. 73 39 124 264. சாப்பாடு செலவு, அங்கேருந்து பத்துக்காணி மலைக்கு கீழேருந்து ஜீப்பில் போகிற செலவு, எல்லா செலவும் சேர்த்து தான் உங்களுக்கு அமௌண்ட் வாங்குவோம். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். அப்போ தைப்பூசம் முருகனையும் பார்க்குறீங்க, பௌர்ணமி ப்ளஸ் அங்கே வந்து இன்றைக்கி எப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய விஷயம் என்னென்னா ஆயில்ய நட்சத்திரம் ப்ளஸ் பௌர்ணமி எல்லாம் சேர்ந்து வர்றதுனால ரொம்ப சிறப்பான விஷயம். இப்போ 6ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா காமாக்கியா போகிறாங்க. நிச்சயமாக அதுக்கு வர்றவங்க வாங்க. நானும் கண்டிப்பாக வர்றேன். நான் உண்மையாக சொல்கிறேன், நான் 100% காமாக்கியா நாங்கள் வர்றோம். நானும் என் வீட்லேயும் வர்றோம். நாங்கள் வந்து நேராக சிலிகுரி போய் டார்ஜிலிங் போக போகிறோம். அப்புறம் டார்ஜிலிங்கில் போய் ஒரு 2 நாள் இருந்துட்டு அப்புறம் வந்து நம்ம காமாக்கியாவுக்கு வரதான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நடக்கும்னு நினைக்கிறேன். ஆண்டவன் செயல் தான். நம்ம என்ன நம்ம கையிலையா இருக்குது, எல்லாம் இறைவன் என்ன பண்ணுறாரோ அதான் நடக்குது. சரிங்க சார், ஸ்ரீராமில் ஏதாவது சொல்லுங்கள் சார், நல்ல விஷயத்த சொல்லுங்கள் சார், நல்ல பதிவு பண்ணுங்கள் சார் அப்படின்னா நான் உண்மையாக சொல்கிறேன், வாஸ்துனா தயவு செய்து யாருமே பயப்படாதீங்க. வாஸ்து அப்படின்னா ஒரு இடத்துல காற்று உள்ளே வந்து காற்றை சரியாக செயல்படுத்துறது தான் வாஸ்து. அதில் பஞ்சபூதத்தை சரியாக அமைக்கணும். நீர் இருக்கிற இடத்துல நீர், நெருப்பு இருக்கிற இடத்துல நெருப்பு, நிலம் இருக்கிற இடத்துல நிலம், ஆகாயம் இருக்கிற இடத்துல ஆகாயம், காற்று இருக்கிற இடத்துல காற்று. சார் எனக்கு வந்து எங்கே போனாலும் தீர்வே இல்லை சார், நான் வாடகை வீட்டிலே இருக்கேன் சார் அப்படின்னா நம்ம பஞ்சபூதத்தை சரியாக நேசிக்கலன்னு அர்த்தம். அப்போ பஞ்சபூத ஸ்தலங்கள் எங்கே இருக்குது? முதல்ல நீருக்கு உண்டான ஸ்தலம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை, இது சாரி திருவண்ணாக்காவல் அகிலாண்டேஸ்வரி தான், அதாவது ஜம்புலிங்கேஸ்வரர் தான். அங்கே தண்ணி ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த முதல்ல நீர் ஸ்தலத்துக்கு போங்க.
அடுத்தது நெருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை தான். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம், போயிட்டு வாங்க. அதே மாதிரி நிலம் அப்படின்னு ஆளக்கூடிய நம்ம சிதம்பரத்துக்கு போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். அப்புறம் அதான் நிலம்னா காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் தான், போயிட்டு வாங்க. நாலாவது வந்து நிச்சயமாக சிதம்பரம் நடராஜர் டெம்பிள் போயிட்டு வாங்க. அப்புறம் காளாஸ்திரி போயிட்டு வாங்க. இந்த அஞ்சும் தான் பஞ்சபூதத்தோட தலன்னு நம்ம சிவனுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வீட்டில் மரத்தை நட்டு வச்சாலும் இயற்கைக்கு முரண்பாடு இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் கழிவுகளை வந்து தவிர்க்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சாவே நமக்கு ஒரு பெரிய சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பஞ்சபூத ஸ்தலங்களை சரியாக செயல்படுத்தும் பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டி வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப அற்புதமான. எனக்கு சார், எனக்கு வீடு வேணும் சார், எனக்கு மனம் இல்லை சார், வாடகை வீட்டில் நான் இருக்கேன் சார். பஞ்சஸ்தலங்கள் போகிறது ஒரு தடவை இருந்தாலும் ஒரு நல்ல மனம் வேணும் சார். எனக்கு நல்ல மனம் வேணும், நல்ல மனம் வாழ்க்கையில் கிடைக்கணும் சார். நான் நிம்மதியான ஒரு இடம் வாங்கி நான் சொந்தமாக வீடு கட்டணும் சார் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய கோவில் தான் அற்புதமான கோவில் சார். எந்த கோவில் சார்? பஞ்சபூதங்கள் போகிறதெல்லாம் ஒரு பக்கத்து இருந்தாலும் ஒரு நல்ல மனை அமையணும், சூப்பராக வீடு கட்டணும், வீட்டை அமைக்கணும்னா நான் சொல்லக்கூடிய சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மன் தான் அல்டிமேட் சூப்பர் ஸ்டார். அப்போ சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மனை போய் பாருங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாலை நேரத்தில் போய் பார்க்கறது சிறப்பு. ஒன்று காலை நேரத்தில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடி போகணும், இல்லைன்னா சூரியன் அஸ்தமனத்துக்கு அப்புறம் நீங்கள் போய் பாருங்கள், ரொம்ப மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் ஒரு காரில் போகிறீங்க அப்படின்னா அங்கே போனோடனே உங்களுக்கு ஒரு கார் இடம் கிடச்சிக்கிச்சு அப்படின்னா ஒரு பெரிய விஷயம். 5:30 மணிக்கு அபிஷேகம் நடக்கும். நிச்சயமாக அந்த அபிஷேகத்தை கலந்துட்டு பாருங்கள். அந்த அம்மன் தான் செம்ம அம்மன். நல்ல வடகிழக்கு கிழக்கு தெருக்குத்து, வடகிழக்கு வடக்கு தெருக்குத்தோட நல்ல தெருக்குத்தோட வாங்கி தருவாங்க. அந்த மனை வாங்கி தரது இல்லாமல் சிறுக கட்டி பெருக வாழும் பொழுது நம்ம வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அதை விட என்ன தெரியுங்களா சிறப்பான விஷயம்? நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான் உறவோடு இருப்பீங்க. அது போன்ற மனைகள் தான் அமையும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். வாழ்க்கையில் நம்ம தான் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறத விட நம்மளை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மன் போகும்பொழுது உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அப்போ 100% அந்த அம்மனை வேண்டிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து சொந்த வீடு அமையும், சொந்த மனை அமையும், அதுக்கப்புறம் வீடு கிடைக்கும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் வாடகை வீடுன்னு இல்லாமல் அதை நம்ம சொந்த வீடு மாதிரி பாவிச்சு அவங்க வீட்டு கதவு, அவங்க வீட்டு தாப்பால், அவங்க வீட்டு விஷயம், நம்ம என்னடா வாடகைக்கு இருக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் நம்ம காலி பண்ணாமல் நம்ம சொந்த வீட்டில் எப்படி இருந்தால், சொந்த வீட்டில் எப்படி இருந்தால் பார்த்துக்குமா, சொந்த வீட்டில் திறந்து பார்த்துக்குமா, சொந்த வீட்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நிச்சயமாக என்ன பண்ணணும், நல்ல விஷயம் பண்ணணும்.
அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்கள் வாழ்க்கையில் வாடகை வீடை என்னைக்கு நம்ம சொந்த வீடு மாதிரி, ஒரு பைப்பு போயிடுச்சா உடனே மாற்றுங்க, ஒரு கதவு தாப்பா போயிடுச்சா உடனே மாற்றுங்க, உங்கள் வீடை வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. வாடகை வீடு தானே, நம்ம தான் வாடகை கொடுத்துட்ருக்கோமே, நம்ம என்னத்துக்குடா அவன் வீட்டை போய் சுத்தமாக வச்சுக்கணும்னு நினச்சா நம்ம சாவர வரைக்கும் சொந்த வீடே கிடைக்காது, வாடகை வீட்டில் தான் வாழ்வோம். அப்போ வாடகை வீட்டை தான் வீடு மாதிரி நினைக்கும் பொழுது சொந்த வீடு அமையும் 100%. அப்போ இதுதான் முதல்ல பேசிக் ரூல் ஃபஸ்ட்டு. அப்புறம் பஞ்சபூதத்தை, அப்போ 2 மரத்தை நட்டு வைக்கணும். அப்புறம் ஒரு வாயில்லாத, அதாவது நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் பறவைகளுக்கு நீர் வைக்கிறது, பச்சரிசி போடுறது, மாட்டுக்கு வந்து அதாவது வாழைப்பழம் கொடுக்கறது, அவுத்திக்கீரை கொடுக்கறது ஒரு பெரிய விஷயம். நாய்களுக்கு பிஸ்கட் போடுறது, இதெல்லாம் ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகி ஒரு பெரிய லெவலில் உங்களுக்கு சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு நிச்சயமாக வீடு கிடைக்கும். ஒரு ஏழை குழந்தைக்கு, அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளை படிக்க வைங்க. அப்பா அம்மா இல்லாத குழந்தை இருக்கா திருமணத்துக்கு உதவி பண்ணுங்க. உங்கள் ஊரில் 2 டாய்லெட் கட்டி கொடுங்க. படிக்கிற ஸ்கூலில் குழந்தைகள்லாம் போய் ஒரு நோட்டு பேனா பென்சில் வாங்கி கொடுங்க. ஒரு ரொம்ப ஏழையான குழந்தையா ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க. அப்போ யாராவது ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளங்க. உங்கள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். நிச்சயமாக சொந்த வீடு கிடைக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். வாழ்க்கையில் நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கணும்னா, உங்களுக்கு சொந்த வீடு வேணும்னா, சொந்த மனை அமையணும்னா, நான் சொல்லக்கூடிய பதிவு சென்னையில் உள்ள திருவொற்றியூர் வடிவுடையம்மனை போய் தான் பார்க்கணும். அது நீங்கள் வெள்ளிக்கிழமை போய் பார்க்குறது ரொம்ப சிறப்பு. இல்லை செவ்வாய்க்கிழமை போனாலும் ரொம்ப சிறப்பு. அப்போ ரெண்டு நாளில் மாலை நேரத்தில் போய் பாருங்கள். அந்த தாயார் பெரிய லெவலில் வேலை பார்ப்பாங்க, பயங்கரமாக கிடைக்கும், நிச்சயமாக பெரிய மாற்றம் கிடைக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. பிரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம். என்னுடைய மாப்பிள்ளையை பார்க்க போறீங்க இப்போ நீங்கள். நான் ஏன்னா நினச்சிக்கிட்டே இருந்தேன், ஏன்னா காமிச்சிருவோம் எல்லாருமே பாருங்களேன். என் மாப்பிள்ளை இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் அதுமா ஜம்முன்னு வந்து இன்னைக்கு இங்கே அன்னதானம் விட்டு வந்திருக்கேன். தாய் மாமன் மடியில் உட்காந்து இன்னைக்கு என் மாப்பிள்ளை வந்து அன்னதானம் சாப்பிட போகிறான். ரொம்ப சிறப்பான விஷயம். நிச்சயமாக அதை வேல்வாசத்தில் காமிச்சலான்னு பார்த்தேன். இதில் காமிக்கலான்னு பார்க்குறேன். அவன் ரெடி ஆகிட்டானா காமிச்சிடுவேன். இன்னும் ரெடி பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்கான். நெய்யி நெய்யி நெய்யின்னு இருக்கான். உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஹாப்பி தானே, ஒரு மாமா மடியில் உட்காந்து பிள்ளைங்க சாப்பாடு ஊட்டுறது ஒரு குடுப்பனம் தானே. நிச்சயமாக என் மாப்பிள்ளை வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். என் மாப்பிள்ளை வந்துட்டான் பாருங்கள். என் மாப்பிள்ளைக்கு தான் இப்போ அன்னதானம் ஊட்ட போகிறோம். மாப்பிள்ளை செல்லக்குட்டி அழுகுறோம், பிடிக்கிறது அழுகுறோம் அழுகுறோம்.
என் மாப்பிள்ளைக்கு வந்து சூப்பராக அன்னதானம் விட்ட வந்திருக்கோம் குருவாயூரில். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்னு அலுவலி பாடிட்டான்.